Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது அனைத்து கட்சிகளுமே தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக 4 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை இன்றுடன் முடிவடையும் இந்த சமயத்தில் தேமுதிக கட்சி தலைவரான விஜயகாந்த் நேற்று தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கினார். பல நாட்களாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் எந்தவொரு அரசியல் நிகழ்விலும் கலந்து கொள்ளாத விஜயகாந்த் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள பல்வேறு பகுதிகளில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் மற்றும் தேமுதிக வேட்பாளர்களை ஆதரித்து விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சார வாகனத்தில் அமர்ந்தபடியே விஜயகாந்த் பல்வேறு பகுதிகளில் வாக்குகளை சேகரித்தார். விஜயகாந்துடைய வாகனத்தை பார்த்தவுடன் தேமுதிக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று அனைவரும் அவருடைய வாகனத்தை சூழ்ந்து கொண்டனர். பின்பு மைக்கை வாங்கி விஜயகாந்த் பேச ஆரம்பித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மைக்கை வாங்கியவுடன் நான் பேசுவது அனைவருக்கும் கேட்கிறதா என்ற கேள்வியுடன் கொட்டும் முரசு சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும், ஸ்டாலினை நம்பி வாக்களிக்க வேண்டாம், ஸ்டாலினை நம்பி வாக்களித்தால் மக்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும் என்றும் தெரிவித்தார். மேலும் இதோ நிற்கிறாரே இவர்தான் மோகன்ராஜ், நல்ல மனிதர், இவருக்கு முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், கொட்டும் முரசுக்கு ஓட்டு போட மறந்து விடாதீர்கள், போடுவீர்களா என்ற கேள்வியுடன் தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டார். பின்பு துரைமுருகன் வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்டது குறித்தும் திமுக தலைவர் ஸ்டாலின் குறித்தும் விஜயகாந்த் ஏதோ பேச முயற்சித்தார். ஆனால் வார்த்தைகள் சரியாக புரியவில்லை என்பதால் விஜயகாந்த் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பேசுவதைக் கண்டு தேமுதிக தொண்டர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்தனர். இருப்பினும் நீண்ட நாட்களுக்கு பிறகு விஜயகாந்துடைய குரலை கேட்பதால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அவருடைய பேச்சில் அடிக்கடி விஜயகாந்த் என்னை மறந்து விடாதீர்கள் என்று உருக்கமாக தன்னுடைய வேண்டுகோளை முன்வைத்தார். இன்றுடன் தேர்தல் பிரச்சாரம் முடிவடையும் இந்த சமயத்தில் விஜயகாந்த் இன்றும் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தற்போது சூடுபிடித்து வரும் இந்த சமயத்தில் சென்னையில் சேப்பாக்கத்தில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய விடுதியில் வாக்காளர்கள் விநியோகிக்க பணம் பதுக்கி வைத்திருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து வருமான வரித்துறையினர் மற்றும் பறக்கும் படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரான உதயகுமார் அறையிலும் அதிகாரிகள் மற்றும் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இரவு 10:30 மணி முதல் 12:30 வரை நடைபெற்ற இந்த சோதனையின் போது அமைச்சரின் 2 உதவியாளர்கள் மட்டுமே இருந்திருக்கின்றனர். இந்த நிலையில் அறையில் சோதனை நடத்தப்பட்டது தொடர்பாக அமைச்சர் உதயகுமாருக்கு தற்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். அறைகளில் கைப்பற்றப்பட்ட பைகளில் இருந்த துண்டுச்சீட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக தற்போது சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. உதயகுமார் தற்போது பிரச்சாரத்திற்காக தேனியில் இருப்பதால் அவர் வருமான வரித்துறையுடைய விசாரணைக்கு ஆஜராவாரா என்ற கேள்வி தற்போது நிலவி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க திமுக கட்சி தொண்டர்கள் மற்றும் திமுகவுடைய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் வேலூர் தொகுதியில் போட்டியிடும் kathir anand தை ஆதரித்து அவர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசியது பொதுமக்களை மிகவும் வெகுவாக கவர்ந்திருக்கிறது.
தூத்துக்குடியில் 13 பேரை சுட்டுக் கொன்றபோது முதலமைச்சர் Edapadi Palanisamy என்ன சொன்னார் தெரியுமா? நான் இன்னும் டிவியை பார்க்கவில்லை என்று கூறினார். இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு தேவையா? 5 வருடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி எத்தனை முறை தமிழகம் வந்திருக்கிறார்? ஆனால் இப்போது எத்தனை முறை வருகிறார்? எல்லாம் தேர்தலுக்காக தான். ஒரே நாளில் பணம் செல்லாது என்று அறிவித்து கடைசியில் ATM வாசலில் 150 பேரை கொன்றிருக்கிறார். மேலும் பேசிய உதயநிதி, அனிதாவை ஞாபகம் இருக்கிறதா? நன்றாக படித்து மருத்துவராக வேண்டும் என்ற கனவோடு ஆசைப்பட்ட ஒரு மாணவி நீட் தேர்வை திணித்து அந்த தேர்வை ரத்து செய்ய விடுவோம் என்று பொய் சொல்லி கடைசியில் அனிதாவை டாக்டராக விடாமல் அவரை தற்கொலை செய்து கொள்ள வைத்துவிட்டனர். அனிதா யார்? நம்முடைய தங்கச்சி தானே. நம் வீட்டில் இப்படி யாருக்காவது நடந்தால் சும்மாக விடுவோமா? இதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும். பழிக்கு பழி வாங்க வேண்டிய நாள் ஏப்ரல் 18 என்று தெரிவித்திருக்கிறார். OPSஐ டயர் நக்கி என்று அன்புமணி கடுமையாக விமர்சித்தார். நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. வயதில் முதியவர், 2 முறை முதல்வர் மற்றும் துணை முதல்வராக இருக்கக்கூடியவரை பார்த்து டயர் நக்கி என்று அன்புமணி கூறலாமா? ஆனால் என்மேல் குற்றம் சாட்டுகின்றனர். அதனால்தான் OPS வீட்டிற்கு போய் தூங்கும் பொழுது டயர் நக்கி டயர் நக்கி என்ற வார்த்தை காதுக்குள் ஒலித்து கொண்டே இருக்கிறது. மேலும் திமுகவுடைய தேர்தல் அறிக்கைதான் ஹீரோ என்றும், கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரன் நகைக்கடன் வாங்கினால் தள்ளுபடி செய்யப்படும், இன்றைக்கோ நாளைக்கோ போய் உடனே வாங்கிவிடுங்கள், நம்ம தலைவர் வந்தவுடன் தள்ளுபடி செய்து விடுவார் என்று உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசன் பல்வேறு இடங்களில் தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் விருதுநகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நீட் தேர்வை ரத்து செய்தால் மட்டும் தமிழகம் முன்னேறிவிடுமா என்று கேள்வி எழுப்பியது தற்போது பல்வேறு தரப்பினரிடையே கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இது குறித்து நடிகர் மற்றும் இயக்குநருமான கரு பழனியப்பன் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அது குறித்து அவர் பேசியதாவது: கமலஹாசன் நிறைய பேசுகிறார், ஆனால் ஒன்றை பற்றி மட்டும் பேசுவதில்லை. இந்த மதசார்பற்ற நாடு இப்படியே இருக்க வேண்டும் என்றால் பாஜக கண்டிப்பாக ஒழிய வேண்டும். பாஜக ஒழிந்தால் மட்டும்தான் இந்த நாடு இப்படியே நன்றாக நீடிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதை பற்றி கமலஹாசன் ஒருபோதும் பேசுவதே கிடையாது. ஒரு தடவை கூட கமலஹாசன் பாஜகவிற்கு எதிராக பேசவில்லை. மதசார்பற்ற தன்மை குறித்தும் அவர் பேசுவது கிடையாது. அதை விட்டுவிட்டு ஏதோ லைட்டு போடுவேன் என்கிறார், தண்ணி கொடுப்பேன் என்கிறார். இதையெல்லாம் ஏற்கனவே கொடுத்து விட்டனர். நீங்கள் இப்படியே பிரச்சாரம் செய்வதுதான் எங்களுக்கு நல்லது. நீங்கள் இப்படியே வீடியோ போடுங்கள், அப்பொழுதுதான் மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டு வாக்களிப்பார்கள் என்று நடிகர் மற்றும் இயக்குநரான கரு பழனியப்பன் மிகவும்
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.